ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே, உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே.
வா வைத்தி, அரங்கேற்றத்துக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சா?
எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஊரெல்லாம் போஸ்ட் ஒட்டியாச்சு, மேடை போட்டாச்சு, நாதஸ்வர கச்சேரி நடந்துகிட்டு இருக்கு. 8 மணிக்கு முடிஞ்சோடனே பாப்பா கரங்கேற்றம். நாம கிளம்பலாமா?
முதலியார் வந்துட்டாரா?
வந்துகிட்டு இருக்காருமா. உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னாரு.
சொன்னா ஆசீர்வாதம் வாங்கிக்க.
நான் வந்து சொன்னதுக்கு அப்புறம் பணத்தை கொடுத்தா போதும். மகராசியாரா நல்லா இருந்தாய்.
பால் எடுத்துட்டு வரட்டுமா?
சரி, நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்.
நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
பார்த்தேன்.
நாதஸ்வர கச்சேரி முடிஞ்ச உடனே சொர்ணாவுக்கு அரங்கேற்றம்.
ம்
சரியா 8 மணிக்கெல்லாம் மேடையில ஏறிடுவா. நீங்க செஞ்ச உதவிக்கெல்லாம் நான் எப்படி திருப்பி செய்ய போறேன்னு தெரியல. அடுத்த ஜென்மத்துல.
ஐயா, அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் ஒன்று வனஜா, எப்போ நன்றியை கடனை நினச்சி பைசல் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டியோ அப்போவே நான் வேத்து மனுஷன் ஆயிடுறேன். அப்படி நினச்சிட்டா நான் இந்த குடும்பத்துக்கு இதெல்லாம் பண்ணேன்.
ஐயோ, நான் அப்படி நினைக்கல. அன்னைக்கு எந்த ஆதரவும் இல்லாம கண்ணுல தண்ணியோட நான் நின்னேன். இன்னைக்கு என் பொண்ணு காலில் சலங்கை கட்டிக்கிட்டு அரங்கேற்றத்துக்கு நிக்கிறானா, அதுக்கு காரணமே நீங்க தானே. அந்த இதுலதான் நான் சொன்னேன். ஐயோ, நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்க, நான் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன விஷயம்?
இல்லை, ஊர் பிரச்சனையாக இருந்ததுன்னா ஒரு மணி நேரம் மைக்கு பிடிச்சிட்டு பின்னு பின்னு பின்னிடுவேன். இப்போ எனக்கே ஒரு பிரச்சனை, எப்படி ஆரம்பிக்கிறேனே தெரியல. அப்புறம் தானே பேசுறதுக்கு.
பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க.
சொல்லிட்டுமா வனஜா, உன்னை என் கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்துருந்தேன்னா சத்தியமா சொல்றேன், நீதான் திருமதி வரதராஜ முதலியார்.
அப்போ லேட் ஆயிடுச்சுன்னு இப்பவும் சொல்லாமல் லேட் பண்ணிட்டேன்னா டூ லேட் ஆயிரும். வனஜா, உன் கண்ணை என்ன மட்டும் பார்க்கணும், உன் உதடு என் பேரை மட்டும் சொல்லணும்.
நீங்க இப்படி நான் உங்களை தமிழ் மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ, என்ன கடவுளை நினைச்சு பிரேம் பண்ணி மாட்டேறாதம்மா. ஆனா ஒண்ணு, அந்த கடவுள் வீட்டு வாடகை தரமாட்டாரு, மளிகை கடை பாக்கி தரமாட்டாரு, ஏன் உன் குழந்தைய படிக்க வைக்க மாட்டாரு. அந்த கடவுளுக்கே நாம தான் மாலை போட்டு மணி அடிக்கணும். நான் கடவுள் எல்லாம் இல்லைம்மா, சராசரி மனுஷன்.
என்ன சொல்றீங்க நீங்க? ஊர்ல எல்லாரும் நீங்க என்ன வச்சுக்கிட்டு இருக்கிறத பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா உங்க மனசுல இப்படி ஒரு எண்ணம் இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லை. 10 வருஷத்துக்கு முன்னால ஒரு மிருகத்துக்கு என் மனசுல இடம் கொடுத்தேன். கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு தாலி கட்டுறதுக்கு முன்னாலேயே ஒரு குழந்தைய என் கையில கொடுத்துட்டு ஏமாத்திட்டு ஓடி போயிட்டான் பாவி. எங்க அம்மாவுக்கும் அதே மாதிரிதான். ஆம்பளைங்கனால எனக்கு வெறுத்து போச்சு.
ஏம்மா, எவனோ ஒருத்தன் கழுத்துல தாலி இல்லாம கையில குழந்தை கொடுத்துட்டு போயிட்டா, நான் அந்த குழந்தையோட உன்னை ஏத்துக்கிறேன்னு சொல்றேன். நீ என்னடானா என்னை மற்ற ஆம்பளை லிஸ்ட் சேர்த்துட்டியா? இந்த காலத்துல ஜாதகம் நல்லா இல்லைனாலே பொண்ணு பிடிக்கலைங்கிறான். நான் உன் சரித்திரமே நல்லா இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் உன்னை சாகிற வரைக்கும் வச்சு காப்பாத்துறேன்னு சொல்றேன். ரொம்ப யோசிக்கிறியா நீ? வனஜா, வாழ பழகிட்டோம்னா எந்த வாழ்க்கையா இருந்தாலும் சரி அதை சந்தோஷமா வாழ்ந்துடலாம்.
இல்லைங்க, இனிமே எனக்கு எந்த சந்தோஷமும் வேணாம். என் குழந்தையோட வாழ்க்கை தான் எனக்கு சந்தோஷம்.
அம்மா டைம் ஆச்சுமா, அரங்கேற்றத்துக்கு எல்லாரும் வெயிட் பண்றாங்க, சீக்கிரம் வாங்கம்மா.
ராஜா, இப்போடா கண்ணு அம்மா வருவா. ஆமா, இந்த கையில மாட்டதில் வாங்கி கொடுத்தேன், அதுக்கு பேர் என்னம்மா?
வங்கி.
அதெல்லாம் போட்டால் தான் நல்லா இருக்கேன். நீ போ போ, அம்மா வருவா போ.
அம்மா சீக்கிரம் வாங்கம்மா.
என்னடா சந்தோஷத்தை பாதியிலேயே கட் பண்ணி அனுப்புறான்னு பாக்குறியா? வனஜா, சந்தோஷமே வேண்டாம்னு சொல்றவங்க ஞானிகள், ரிஷிகள். அவங்களுக்கு குழந்தை குட்டியெல்லாம் இருக்காது. ஆனால் உனக்கு இருக்கே. இதை வளர்த்து ஆளாக்கணும்னா அதுக்கு பணம் வேணுமே. அது உங்கள்கிட்ட இல்லை, என்கிட்ட இருக்கு. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், நான் இங்கே வந்து போயிட்டு இருக்கிறனால தான் தெருநாயெல்லாம் உங்கள்கிட்ட வாலாட்டாமல் இருக்கு. நான் வர்றதை நிறுத்திட்டேன். ஊர் நாயெல்லாம் உன்னை கடிச்சு குதறிடும். என்னடா இவன் பயமுறுத்துறானேன்னு தப்பா நினைக்காத. வைராக்கியம் மனுஷனுக்கு தேவைதான், ஆனால் அதுக்கு வசதி ஒத்துழைக்கணும். உனக்கு உன் குழந்தை தான் சந்தோஷம், எனக்கு நீதான் சந்தோஷம். பாவம், சந்தோஷமா சலங்கை கட்டிட்டு அரங்கேற்றம் நடக்கும்னு ஆசையோடு ஓடுது. நான் போய் பணத்தை பைசல் பண்ண சொன்னா தான் மைக் செட்டுக்காரன் மைக்கையே போடுவான், பின்பாட்டுக்காரன் பாடுவான், அரங்கேற்றம் நடக்கும். அப்புறம் இஷ்டம்.
என்ன கற்பனை இது? ஒரு டேபிள் வெயிட்டுக்குள்ள தண்ணி, தண்ணிக்குள்ள ஒரு பொம்மையை வச்சு மூச்சு விடாம தவிக்க வச்சு என்ன கற்பனை இது? Is a saddest.
டேய், அவன் சாடஸ்ட் இல்லடா, பெரிய தத்துவ ஞானி. எவ்வளவு பெரிய விஷயத்த ஒரு டேபிள் வெயிட்டுக்குள்ள அமுக்கி வச்சிருக்கான் அவன்.
என்ன மண்ணாங்கட்டி கிழிச்சான்?
இப்போ வாழ்க்கையில ஒவ்வொரு மனுஷனும் ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு வெளியில வர முடியாம தவிச்சு தத்தளிச்சிட்டு இருக்கான்ல, அத அவள அழகா சிம்பாலிக்கா சொல்லிருக்கான்டா அவன். இப்ப நான் இல்லையா உன்கிட்ட மாட்டிட்டு முழிச்சிட்டு அந்த மாதிரி தான்.
அடி பின்னிடுவா நாய.
ஐயோ,
சொல்லு தெரியாம ஓடுறான், என்ன பண்ற பாரு.
அட பாவி, இன்னும் எனக்கு கல்யாணமே ஆகல.
ஹலோ ஹலோ, இறங்க கீழே இறங்க.
ஏர்போர்ட் ராஸ்கல் கொல்ல பாத்துட்டானே. டேய் போடா, கீழடா கண்ணாடி.
நான் கண்ணாடி அழகா இருக்காளே.
சாரி
என்ன சாரி? அழகா இருந்தா உங்களுக்கு கண்ணு தெரியாதா? அப்படியே ரெட் சிக்னல் தாண்டி அப்படியே போயிடுவீங்க நீங்க. ஹலோ, கொஞ்சம் பார்த்து போங்க, எங்கேயாவது இடிச்சிட போறீங்க. முகம் அழகா இருக்கு, நான் முழுசா பார்க்க வேண்டாமா?
சார், எனக்கு ப்ரோகிராம் இருக்கு, ப்ளீஸ் வழி விடுங்க.
நீங்க பெட்டர் இறங்கிடுங்க. நீங்க இல்ல இறங்கிடுங்க Better.
It's getting late.
நீங்க நாங்க என்ன வேலை வேட்டி இல்லாம இருக்கோம், வாங்க இறங்குங்க.
எதுக்கு?
நின்னுட்டு பேசுறேன், வாங்க நின்னுட்டு பேசலாம். சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. என்ன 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 சாரி?
Okay okay, I'm sorry. Okay, நான் தான் தப்பு பண்ணிட்டேன்
என்ன சாரி?
ஆகாஷ் ஆகாஷ், சூமோடா.
இல்லடா எஸ்டீம்டா.
ஐயோ, நான் கார சொல்றேன், சூமோ சொர்ணமுக்கி.
சார், கொஞ்சம் சொல்லுங்க
சொல்றேன், தாக்கு கிட்டதும் திக்கு கிட்டதும் டான்ஸ் சொர்ணமுக்கிடா.
ப்ளீஸ். எனக்கு ப்ரோகிராம் இருக்கு, போக விடுங்க
ஓ, நீங்க பெரிய டான்சர், அதானே பார்த்தேன். நீங்க டான்சரா இருந்தா நீங்க அப்படியே வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே கார் ஓட்டிடுவீங்களா?
யார் யாரு நடு ரோட்ல காரை நிப்பாட்டி கலாட்டா பண்ணிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் முடியாதுங்க. இங்க வாங்க வாங்க சார், இங்க பாருங்க சார். நான் என்ன பண்ணேன் சார், நான் அங்க இருந்து ஸ்ட்ரைட்டா வந்து சார்.
அம்மா நீங்களா?
வந்து இவங்க வந்து
வணக்கம்மா, வணக்கம்மா.
போகணும்,
ரூல்ஸ் எல்லாம் நான்
நீங்க
எனக்கு ப்ரோகிராம் இருக்கு.
கரெக்டா
எங்க வேணாலும் போலாமா? நீங்க எனக்கு ஒரு ஆட்டோகிராஃப்ல கையெழுத்து போட்டு கொடுங்கம்மா. ஒரே ஒரு ஆட்டோகிராஃப்.
ஆட்டோகிராஃபா? இது கவர்மெண்ட் புக் சார்.
அது கவர்மெண்ட் என் பாக்கெட்ல இருக்குமா? நீங்க இதுல போட்டு கொடுங்க. யோ, நான் போலீஸ், எனக்கு தெரியாதா?
பேசுறதுக்கானுங்க சார். நீங்க வந்து நீங்க கேஸ் போடணும் சார்.
நீ என்ன?
நீங்க
Mister, keep quiet.
நீங்க போடுங்கம்மா, நீங்க போட்டு கொடுங்க.
போடுங்க சார், நீங்க போடுங்க, கேஸ் சொல்றேன்.
நான் உங்க பரம ரசிகன்.
விடா போடனே, பெரிய டான்சர் என்ன நானே அதெல்லாம் அப்படியே ரூல்ஸ்
நீங்க போலாமா? நீங்க கார் எடுத்துட்டு கண்ணாப்பிதான் போலாம்.
ஐயோ எல்லாம் தெரியுங்கடா, ரூல்ஸ் எல்லாம் பப்ளிக்.
கதை முடிக்கோங்க.
நான் ஹலோ ஹலோ சார், சார் என்ன சார் லஞ்சம் வாங்கி என்ன சார் லஞ்சம் வாங்க?
ஏதாவது கவனிப்பே இல்லையா?
மேடம் இது உங்களுக்கு நல்லா இருக்கா என்ன மேடம்?
தேங்க்ஸ்மா. நீங்க
சார் லஞ்சம் வாங்கி ரூல்ஸ் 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 ஃபாலோ போச்சுடா.
ஐயோ போயிட்டலடா.
ஏண்டா அழகா இருந்தால ஒரு 5 நிமிஷம் நிக்க வச்சு பேசலான்னு பார்த்தேன், நடுவில் ஒருத்தன் வந்துட்டான். இப்பதான் போறா, மறுபடியும் பார்க்கணும்னு தோணுதே, ஃபாலோ பண்ணலாமா?
டேய் வானா, இது பெரிய இடம், விஷயம் வெளில தெரிஞ்சது பிஞ்சிரும்.
எது?
இந்த மாடல் நல்லா இருக்குல்ல?
நல்லா தான் இருக்கு.
ஆ
ஆனா இந்த சைஸ் உனக்கு சரியா இருக்காது.
இல்ல இல்ல, இந்த சைஸ் கரெக்டா இருக்குமா?
இல்ல, சின்னதா இருக்கும். நீ சேல்ஸ்மேனை கூப்பிடு.
Excuse me, எக்ஸ்கியூஸ் மீ,
இந்த சோல் தான்டா கேரண்டியா டெஃபினட். டேய் அவதான்டா.
சும்மாடா.
அன்னைக்கு மீதி வச்சதை முடிச்சிடலாமா?
டேய் வானாண்டா, பாக்குற இடம்லாம் செருப்பா இருக்குடா, பிஞ்சிர போதுடா.
எஸ்.
கொஞ்சம் அடுத்த சைஸ் வேணும்.
உன்னை கடைக்காரன் நினைச்சிட்டா.
டேய் 2 நாளைக்கு முன்னாடி ரோட்ல அந்த ஆட்டம் போட்டும் மறந்துட்டாளோ?
ஒரு நாளைக்கு 1000 பேரை பாக்குறவல்ல.
அடுத்த சைஸ் என்ன? சிறுசா பெருசா?
பெருசு.
இப்ப பார்,
டேய் டேய் ஐயோ டேய் டேய் போகாதடா, பேட்டாடா, ஸ்ட்ராங்கா தெரிஞ்சிட்டு போதுடா. டேய்
எந்த model madam?
That one.
This this I'll get it.
Ah yes.
எங்க உங்களோட கேட்டா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே, இவங்களுக்கு நீங்க அக்கா தானே?
என்ன? அம்மா.
சும்மா சொல்லுங்க, இவங்களுக்கு நீங்க அக்கா தான்.
ஐயோ இல்லைங்க, அம்மா தான்.
நிஜமாவா? ஐயோ பார்த்தா தெரியலங்க, பயங்கர எங்க இருக்கீங்க.
செருப்பு.
எங்க உங்களுக்கு என்ன சைஸ்ங்க?
இல்ல இல்ல, அவளுக்கு பாருங்க.
ஆமா அழகா இருக்கீங்க, அதனால யார வேணாலும் செருப்பு மாட்ட சொல்வீங்களா?
ஐயோ, நீங்க சேல்ஸ்மேன் இல்லையா? நான் சேல்ஸ்மேன் நினைச்சிட்டேன். சாரி,
பார்த்தா அப்படித்தான் இருப்பான், ஆனா இல்ல நம்மள மாதிரி அவனும் கஸ்டமர் தான்.
I'm sorry, very sorry.
ஐயோ தப்பா நினைச்சுக்காதீங்க.
என்ன சாரி?
பரவாயில்லைங்க.
என்ன சாரி? என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு? ரோட்ல போனா சிக்னல் தெரிய மாட்டேங்குது, கடைக்கு வந்த கடைக்கார யாரு கஸ்டமர் யாருன்னு தெரிய மாட்டேங்குது. இதுக்கு காரணம் நீங்க அழகா இருக்கீங்கிற திமிரு மட்டும் இல்ல, கவனக்குறைவு. பை the by, உங்க காலை பார்த்தேன், அழகா இருக்கு. அதுக்கு இந்த செருப்பு சரியில்லை. யா, இந்த மாடல் தான் அழகு.
டேய் அப்படியே அவங்க அம்மா அக்காளுக்கு ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு போயேன்டா.
ஐயோ சும்மா இருங்க,
என்ன என்ன கேட்ட முறைக்கிறான் அவங்க இருக்கிறான். பாருங்க, உங்களுக்கு வேண்டியதை வாங்கிக்கோங்க, பில்லு கிடையாது, பொண்ணுக்கு வாங்கினா அம்மாவுக்கு ஃப்ரீ, என்ஜாய்.
வேணாங்க, தெரியாம கூப்பிட்டுட்டேன், விட்டுடுங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, இந்த கான்ஸ்டபிளுக்கு லஞ்சம் கொடுக்கறத விட்டுட்டு ஒழுங்கா வண்டி ஓட்ட கத்துக்கங்க. உங்க 100 ரூபாய். அம்மா தொட்டுட்டேன்டா. அவளுக்கு கொடுத்தது நம்ம காசு தான்.
நான் மட்டும் என்னவா, அவ அம்மான்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் பொம்பளைங்களை ஒரு 10 வயசு குறைச்சு சொன்னேன்னு வச்சுக்கோ, உளுந்துருவாளுங்க. அதுவும் பொண்ணுக்கு அக்கா மாதிரி இருக்கேன்னு சொன்னா வாழ்க்கையில மறக்கவே மாட்டாளுங்க. மத்தவங்களை சந்தோஷப்படுத்தி நம்ம ரசிக்கணும், குறிப்பா பொம்பளைங்களை. எனக்கு பசு, உனக்கு கன்று.
பேப்பரை பார்த்து அவ எங்க ஆடுறான்னு சொல்லு, நான் அவளை பார்க்கணும்.
செருப்பால் அடிப்பேன். எப்படி சொன்னதே? ஊருக்குள்ள நாய் 1000 சொல்லுவேன். கட்டின முன்னாடி உலகம் போச்சு புத்தி. யாரு வனஜா வீட்டுல இருக்கிறா? வனஜாவை பார்த்து என்ன 4 வருஷம் ஆச்சு தெரியுமா? சத்தியமா சொல்றேன், அவ வீடு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. நானு ஊர்ல இருந்து கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு வந்தவன். போர்டிங் கார்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி பொண்டாட்டி ஞாபகம் வந்தது. சரின்னு நான் உனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன். நம்பிக்கை இல்லைன்னா ஏதோ ஒரு ஃபிளைட் சவுண்ட் எழுதுவார். கேக்குதா? கேட்கலையா? அது இப்பெல்லாம் வந்து சைலண்டா ஃபிளைட் டேக்க ஆகுதுன்னு நினைக்கிறேன். சத்தியமா சொல்றேன், நான் வந்து ஏர்போர்ட்ல இருந்தா பேசிட்டு இருக்கேன். வனஜா வீட்டுக்கு நான் போகல. இந்த மாதிரி முதல்ல புருஷனை நம்புங்கடி. அரசியலையும் சினிமாவில் இருக்கிறவன் ஒரே இடத்துல இருந்தா குப்பை ஓட்ட முடியுமா? நான் இடத்துக்கு போதா செய்வேன், வரதா செய்வேன். சந்தேகப்பட்டீங்கன்னா அப்படியே சரி விடு, நான் வேணா ஊருக்கு போகல. இல்ல உனக்கு ஃபோன் பண்ணணுன்னு உண்மையாக வந்துருச்சு, நான் வேணா கேன்சல் பண்ணிட்டு ஊருக்கு வந்துடுவேன். நான் போகல.
போட்டுமா, சரி விட்டு போறேன். இது செலவு பணமா? எவ்வளோ? 5000மா? குப்பனுக்க முடியலையா? போட்டு போச்சேட்டான். இல்லை இல்லை, விட்டா அவரே ஆஸ்பத்திரி போயிடுவாருன்னு சொன்னேன். என்கிட்ட ஏதுமா பணம்? டெல்லிக்கு போய் வேணா ஆட்டை போட்டால் தான் 5000 ரூபாய் பார்க்க முடியும். வேணா தலானி கடையில் 500 ரூபா வச்சிருக்கேன், எடுத்து ஊர்ல இருந்து வர வரைக்கும் சன்னமாக செலவு பண்ணேன். போனை வச்சுட்டுமா ராஜா? வச்சுட்டுமா? ஐயோ, வைக்கிறக்கே மனசு வர மாட்டேங்குதுமா. உங்க கூட பேசினா பேசிட்டே இருக்கும். சனியை முடிச்ச வாடிப்பட்டி. மனஜா, மனஜா, என்ன நீ ஆறுனு பல எத்தனை நேரத்துக்கு ஆத்திட்டு பண்ணியே? ஆனா அழகாத்தான் ஆத்துற. பருக பருக பாலும் புளிக்கும்பாங்க. 15 வருஷமா குடிச்சிட்டு இருக்க. இந்த பாலும் புளிக்கல, நெய்யும் புளிக்கல.
உங்களுக்கு ஃபிளைட்டுக்கு நேரமாச்சு.
அது கிடக்கு சனியன். ஏமா, உன்னை ஜிம்முக்கும் பியூட்டி பார்லருக்கு போன எத்தனை நாளா சொல்லிட்டு இருக்கேன்.
எதுக்கு?
எதுக்கா? வேற இடுப்புல எல்லாம் மடி வந்துருச்சு, முன்னாடி ஒத்த முடி நரைச்சிருக்கு. இந்த ஒத்த முடியை டை அடிச்சு ஒழுங்குபடுத்த கூடாதா?
நான் என்ன சின்ன பிள்ளையா?
என்ன வயசாயிடுச்சா? மனஜா, வயசாயிருச்சுன்னு நாமளே நினைச்சோம் ஐயே, வயசு இன்னும் ஜாஸ்தி ஆயிரும். இன்னும் 10 மாசம் ஒரு குழந்தை பெற்று கொடுனா நம்மளால முடியாதா?
என்ன இது, வயசு பொண்ணு வீட்டுல வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பேசுறீங்க?
வயசு பொண்ணா இருக்கிறனாலதான் ஊருக்கு போகும்போது அப்பா அம்மா ரொமான்ஸ் பண்ணுவாங்கன்ட்டு உள்ளே இருக்கா. பொண்ணுன்னு ஒண்ணுதான் ஞாபகத்துக்கு வருது. நேற்று தான் அவ கைரேகை பார்த்தேன். சும்மா சொல்லக்கூடாதுமா, குருமேடு சுக்கரமேடுல சூப்பரா இருக்கு. இந்தாடா, நான் ஊருக்கு போயிட்டு வர்றதுக்கு 10 நாள் ஆகு. அது வரைக்கும் இது பாக்கெட் மணியை வச்சுக்க 5000 ரூபாய. பணஜா, அது ஊருக்கு போறதுக்கே மனசு இல்லை. நான் ஊருக்கு போகல. இல்லை, நான் டெல்லிக்கு போகல. ஏய், அந்த டெல்லி பிளைட் கேன்சல் பண்ணுங்கடா.
இதே தானே அங்கேயும் சொன்னீங்க.
கேட்டிய? 1000 தான் இருந்தாலும் பாடி பட்டிக்காரி வனஜாக முடியுமா? ஏதோ கட்ட பாவத்துக்காக ஒரு கதை சொன்னேன். என்ன இப்படி வருத்திருக்கு?
2 நாளா ஏசி ரிப்பேர்.
ஏன் ஓல்டாஸ்க்கு ஒரு ஃபோன் பண்ண வேண்டியதானே? சர்வீஸ் பண்ற நான் என்ன பண்ணுது? பின்ன நம்பர். ஹலோ ஓல்டாஸா?
என்னங்க?
பாடி பட்டிக்காரி லைன்லயே இருந்திருக்கா.
ஏய், இந்த காரை நான் எங்கேயோ பாத்திருக்கேன்டா.
ரோட்ல பாத்திருப்ப.
ஏய்
ஏய், இதே கலர்ல நிறைய வண்டி ரோட்ல ஓடுதுடா.
இல்லடா, இந்த கார்ல நான் ஏதோ.
நீங்களா? நீங்க எப்படிங்க? உங்க வீடா அது?
ஆமா.
ஏய், நான் சொன்னேன்ல இந்த காரை எங்கேயோ பாத்திருக்கேன்னு.
நீங்க யாரு?
இதாவதான் இல்ல அது
ஏங்க, எங்களை உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? அன்னைக்கு ஷூ கடையில கூட இவனை சேல்ஸ்மேன நினைச்சு உங்க பொண்ணுக்கு கூட நீங்க அக்கா மாதிரி இருக்கீங்கன்னு சொன்னேனே.
எந்த ஷூ கடை? இப்ப ஞாபகம் வருது.
பாத்தியா, சொன்னேன்ல அக்கா மேட்டர் ஒர்க் அவுட் ஆச்சுடா.
என்ன விஷயமா?
இந்த ஏசி.
ஓ, ஏசி கம்பெனியா?
ஆமா.
உள்ள வாங்க.
ஏய், வடகல வச்சு வாடா. எக்ஸ்கியூஸ் மீ, உங்க பொண்ணு இல்லைங்களா?
ம், இருக்கா, உள்ள இருக்கா.
எந்த ரூம்ல? ஐ மீன் ஏசி.
இதான் 2 நாளா டொருன்னு ஒரே சத்தம், ரூம் கூலாவே மாட்டேங்குது.
ஏசி தானே, நாங்க பாத்துக்கிறோம்.
பாருங்க.
டேய், இந்த ஐ சொசைட்டி பொம்பளைங்க இருக்காளுங்களே, புருஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட கவலைப்பட மாட்டாளுங்க. ஆனா இந்த காரு, நாய், ஏசி இதுங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோ, ஃபீல் பண்ணி கதறி அழுவாளுங்க.
எங்கடா இவ்வளவு காணோம்?
அடே வந்துட்டா போயிட்டா.
அலையாத கல்ட்.
கைட்டுரு. போட்டு பூ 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 பிச்சை எடுத்தான் பெருமாள், புடுங்கி திணிச்ச அனுமாரு. வேற is screw driver man? பொட்டியில இருக்கு, எனக்கு தெரியும். ஹலோ, வந்துட்டீங்களா? வந்துட்டு போயிட்டே இருந்தீங்களா? வரவே மாட்டீங்கன்னு நினைச்சேன். ஹலோ, உங்களுக்காக எங்க ஞாபகம் இருக்கா? உங்க அம்மா எங்களை மறந்துட்டாங்க. Anyway, glad to meet you. கை பூ மாதிரியே இருக்குங்க. ஒரு நிமிஷங்க ப்ளீஸ்ங்க, எனக்கு இந்த கையாலேயே ஒரு autograph please.
What's wrong with AC?
அது வந்து
கவலைப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல, நாங்க பாத்துக்கிறோம்.
அது ஹார்ட் ப்ராப்ளம். மனுஷனுக்கு இதே இருக்கிற மாதிரி இதுல ஒரு பார்ட் மிஸ்ஸிங். வா,
புது ஏசிங்க அது.
இப்பெல்லாம் சின்ன வயசுலயே ஹார்ட் ப்ராப்ளம் வராங்க. டேய், இந்த வால்வ் எடுத்துட்டு வா.
இந்த பொட்டியில இருக்க எடுத்துறாரு.
கார்ல இருக்க எடுத்துட்டு வா.
கார்லையா?
பேஸ் நீ என்ன கடைக்கு அனுப்பிச்சிருவேன்.
ஐயோ வாணா, நான் காருக்கே போறேன். நீ என்ஜாய் பண்ண வேண்டாங்களேடா. ஆனா அந்த அம்மா வந்தா என்ன கூப்பிடுறா ப்ளீஸ்.
போடா.
அவர் என்ன சொல்லிட்டு போறாரு?
அது பழைய பாட்டு போடலான்னு சொன்னா ஸ்டூபிட் ஃபெலோ புதுசு எடுத்துட்டு வர சொல்லிருக்கேன். அவன் அவன் வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். ஸோ
பரவாயில்ல, உட்காருங்க. டீ காஃபி ஏதாவது?
It's all right.
டீயா காஃபியா?
Anything anything.
என்னங்க?
துப்பட்டா இடுப்புல இருந்து தோளுக்கு வந்துடுச்சு.
என்னது?
டீயா காஃபியா?
Boost.
Oh, the best. Thank you.
ம்
Oh, I'm sorry. So நான் சொன்னதை நீங்க வாங்கிட்டீங்க.
ஆமா.
யா.
நீங்க என் ப்ரோக்ராம் பார்த்துருக்கீங்களா?
என்ன ப்ரோக்ராம்?
Dance program.
Dance. எந்த டான்ஸ்? இந்த disco, rap, tap?
No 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 no, classical dance, Bharatanatyam.
Bharatanatyam எனக்கு பிடிக்காது.
ஏன் உங்களுக்கு கலையில எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
பரதநாட்டியம் மட்டும்தான் கலையா? உலகத்துல எத்தனையும் கலை இருக்கு. இந்த ரோஜா ரோஜா பூ வளர்க்கறது கூட ஒரு கலை. என் வீட்டுக்கு வந்து பாருங்களேன், கலர் கலரா டிசைன் டிசைனா வளர்த்து வச்சிருப்பேன். இன்ஃபேக்ட் எனக்கு புரியாத தெரியாத விஷயத்துல இன்ட்ரெஸ்ட் கம்மி தான்.
ரொம்ப திமிர் பிடிச்சவனா இருக்கான்.
என் ப்ரோக்ராம் பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும்.
நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
பயங்கர லுள்ளு பிடிச்சவனா இருப்பான் போல் இருக்கேன். நோ நோ, மண்டே ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, நீங்க ஃப்ரீயா இருந்தா வரலாம். என்னதான்?
Monday free. Sorry, நான் மண்டே கொஞ்சம் பிஸியா இருக்கேன். டியூஸ்டே வச்சுக்கலாமா?
What?
I mean Tuesday ஏதாவது ப்ரோக்ராம் இருக்கான்னு கேட்டேன்.
சாரி, டியூஸ்டேலாம் ப்ரோக்ராம் இல்ல.
சொர்ணா.
ஆ,
அதை சிரிச்சுக்கிட்டே சொல்லாங்க.
என்ன?
அம்மா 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 கூப்பிடுறாங்க கூப்பிடுறாங்க. ஓ ப்ளீஸ். சொத்தப்பிட்டியடா. மண்டே ஃப்ரீன்னு சொல்லிருக்கலாம்ல. நான் மண்டே வரேன். கிழிச்ச.